உயிரோடு இருக்கும் போது வராத உறவுகள் இறந்தவுடன் பார்க்க வருவதே உயிர் தொண்டை குளியில் வருவதற்கு முன் அவனின் கண்கள் வாசலை இருக்கும் பின் களைத்து இமைகள் மூடியிருக்கும் நினைவுகள் அழிவதற்கு முன் ஒருமுறை அவர்களை நினைத்திருக்கும் இறுதி வரை அவர்கள் வரவே இல்லை இறந்த பின்னே அவர்கள் வந்தார்கள் அவர்கள் வரவை அறியாமலே அவன் அவனது இறுதி வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கிறான் உறவுகள் வரமா சாபமா உறவுகள் வரமாகத்தான் கொடுக்கப்பட்டது பலர் அதை சாபமாக மாற்றிக் கொண்டார்கள் எதில் கவனமாக இருக்க வேண்டுமோ அதில் தான் மனிதன் தவறுகிறான் பிறரால் துன்பப்படுவதை விட உறவுகளால் துண்டாடப்படுபவர்கள் அதிகம்தான் அல்லாஹ்வின் தூதர் சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் அல்லாஹ் படைப்பினங்களை படைத்து முடித்தபோது போது உறவானது எழுந்து இறைவனின் அரியாசனத்தின் கால்களை பற்றி பிடித்து உறவுகளை துண்டிப்பதிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு கோரிய இப்படி நிற்கின்றேன் என்று கூறி மன்றாடியது அல்லாஹ் ஆம் உன்னை உறவை பேணி நடந்து கொள்பவனுடன் நானும் நல்ல முறையில் நடந்து கொள்வேன் என்பதும் உன்னை துண்டித்து விடுபவனை நானும் துண்டித்து விடுவேன் என்பதும் உமக்கு திருப்தி அளிக்கவில்லையா என்று கேட்டான் அதற்கு உறவு ஆம் திருப்தியே என் இறைவா என்று கூறியது அல்லாஹ் இது உனக்காக நடக்கட்டும் என்று சொன்னான்